எப்படி முறிஞ்சிருக்கணும் பாருங்க. இந்த மீன் இந்த நிற்கிது பாருங்க. பாருங்க இந்த பேக்ரவுண்டில் பார்த்தீங்களா எப்படின்னு தேக்க மரம் முறிஞ்ச கிடக்கு பாருங்க. அப்படியே அடியோட்டம் ஒரு மேலே ஒன்று முறிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. பள்ளிக்கூடத்துக்கு மேலே பாருங்க. அந்த வீடு ஃபுல்லாக அரைவாசிக்கு நிற்கும் வீட்டுக்கு. என்ன பதினஞ்சா வீடு பேர். மெதுவா மெதுவா போனா சரி. பாருங்க இப்போ எங்கே நிற்கிறோம்னா அந்த இனிமேல் மத்திய பள்ளி இருக்குல்ல, பெரிய பள்ளிக்கூடம் பண்ணுவாங்க பாருங்க. பள்ளிக்கூடத்தில் பாருங்க பெரிய ஒரு மேலே ஒன்று முறிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. பள்ளிக்கூடத்துக்கு மேலே பாருங்க. பாருங்க கூரைக்கு மேலாம் விழுந்துருக்கு பாருங்க. இந்த ஒழுங்கையே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. அதால் பாருங்க பாருங்க மரத்தை பாருங்க அப்படியா எப்படி முறிஞ்சிருக்கணும் பாருங்க. இங்கே ரோட்டு கரண்ட் வேரெல்லாம் ஆரம்பிச்சிட்டு பாருங்க ஃபுல்லாக பாருங்க. இங்கே குப்பெல்லாம் பட்டி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஃபுல்லாக கரண்ட் வேறு அறுத்துட்டு பாருங்க. இந்த பெரிய மரம் அடியோட கிளப்பி இருக்கு பாருங்க மரம் பாருங்க. இந்த கூரையெல்லாம் உடைஞ்சிது பார்த்தீங்களா. பெரிய சேதம் தான் ஏற்பட்டிருக்கு பாருங்க. போண்டாவில் நிற்கிறேன் பாருங்க, பலாலி ரோட்டில் பாருங்க. அந்த விவசாய திணைக்களம் இருக்குல்ல, இந்த கால்நடை அதுக்கு முன்னுக்கு பாருங்க ஒழுங்கு பாருங்க. தேக்க மரம் முறிஞ்ச கிடக்கு பாருங்க. அப்படியே அடியோட்டம் முறிஞ்சிட்டு பாருங்க. அப்படியே நாங்கள் கொப்பெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க நந்த குளத்தை பாருங்க, ஃபுல்லாக நிரம்பிட்டு பாருங்க.
இங்கே பாருங்க, வாய்க்காலெல்லாம் ஃபுல்லாக முட்டிட்டு பாருங்க. இந்த வீடு வெள்ளத்துல மிதக்குது பாருங்க. பாருங்க, இப்போ எங்கே நிற்கிறோம்னா நல்லூருடைய ஜமுனா ஏரி இருக்குல்ல, அந்த சங்கிலியன் கோட்டை, அதுக்கு பின் சைட் பாருங்க. இந்த ஏரியா எல்லாம் ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கிட்டு பாருங்க. இந்த எல்லா வீடு வெள்ளம் வெள்ளம் பாருங்க. இது கொங்குரீட் ரோட் போட்டிருக்கிறதால கொஞ்சம் பிரச்சனை நடக்கக்கூடியதாக கிடக்கு பாருங்க. இஞ்சி பாருங்க, வெள்ளத்தை பாருங்க, நம்மளை காட்டிக்கொள்றோம் பாருங்க. பாருங்க, வீட்டுக்குள்ளே வெள்ளம் போட்டுது பார்த்தீங்களா? பாருங்க, அதில் கிணறு ஒன்று மூடி இருக்கு பாருங்க, நெட்டால பாருங்க. இங்கால இந்த வீடெல்லாம் இங்கே வீட்டுக்கிட்ட உள்ளுக்க ஃபுல்லாக போயிட்டு பாருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வெள்ளம் தான். வீடு வெள்ளம் பாருங்க, வீட்டுக்கு ஃபுல்லாக. என்ன நீங்க
ம் நான் திறந்து கொடுத்து வந்துட்டேன். எல்லாம் வாங்க இங்கே நிற்கி ரம்பில் போட் கட்டி விடுறோம்.
ஆ போட் கடி போகலாம்
போட் அடிக்கிறது கோல் தெரியும்.
பாருங்க. இந்த வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க.
இங்கே மூடி கிடக்கு அந்த உள்ள இருக்கலாம். நம்புற இங்கே வந்தவங்க நிற்க முடியும். இந்த வீட்டுக்குள்ளுக்கு எல்லாம் நின்றது.
புறால நிற்கிது கூண்டுக்கு மேலே, கூண்டுக்கு மேலே நிற்கிதுங்க.
ம் வீட்டுக்கு மேலே அங்கே இல்லை, மகளுக்கு மேலே எல்லாம் நிற்கும்.
எல்லா வீடுகளும் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது பாருங்க.
எல்லாரும் இடமேது போட்டினேன்.
பாக்கியெல்லாம் இந்த மூட்டை கொஞ்சம் தள்ளி போச்சு அப்படியே மூடு வளர்றீங்க.
ம்
அந்த வீட்டுக்கு ஆளும் அரைவாசிக்கு நிற்க முன்னே
அதுதானோ அந்த வீடு ஃபுல்லாக அரைவாசிக்கு நிற்கும் வீட்டுக்கு.
ம் ம் எல்லாம் நம்மளை காலம் இங்கே கடவுள் அஞ்சு பக்கம் பரவாயில்ல.
என்ன பதினஞ்சா வீடு பே. ம்
எல்லாம் மழை வந்து வந்து பரவாயில்ல.
நடுக்க வெள்ளமாக தான் இருக்குமே. நானே ஒரு வருஷமாமோ.
ஒரு வருஷம் கிடந்து எவ்வளோ நிற்கிறேன் மழை தண்ணிக்கு நான் புயரில் நிற்கிறேன். தண்ணி வந்து மழை கொண்டு வந்து இதை அடிப்பாங்க மருந்து.
இந்த மீன் இந்த
எனக்கு எவ்வளோ பெரிய பெரிய மீன்லாம் ஓடி தெரியும். இன்னும் ஓடுது ஓடுது.
தண்ணி இழுக்குது வேக்கால் வேறு அப்படியே
ஆனால் இதில் தெரியல, இங்கே இதில் ஃபோனில் மணியாக தெரியுது.
ஃபோனில் தெரியுதோ? இந்த
ம் இதில் தெரியல, இந்த ஃபோனில் இந்த குமளி பூரா தெரியுது.
வேக்கால் இறங்குது தப்பன்
ம்
பாருங்க. இந்த பேக்காலில் பார்த்தீங்களா எப்படியா நிரம்பி வழி இது பாருங்க ஃபுல்லாக. என்ன பாருங்க, அது சவுக்கு மேலே மேலே முடிஞ்சிருக்கு பாருங்க. கரண்ட் வேர்லாம் அறந்துருக்கு பாருங்க. இந்த கரண்ட் வேரோட பாருங்களா. மற்ற சவுக்கு நீ மேலே மேலே அறந்துருக்கு, சவுக்கு முறிஞ்சிருக்கு பாருங்க. இது கிட்டு பூங்கா பாருங்க. அதான் வெள்ளம் நின்றதுக்கு இப்போ கொஞ்சம் மாற்றி கொண்டு வருது பாருங்க. பாருங்க இது எவ்வளோ பண்ணா செம்மணி பாருங்க. செம்மணி யாழ்ப்பாணம் ரோட் பாருங்க. எல்லாம் வெள்ளமாக தான் இருக்கு.
பாருங்க, நீர் பாருங்க, பாருங்க வயலெல்லாம் மூவிட்டு பாருங்க, தண்ணி பாருங்க, வயலெல்லாம் தண்ணி தான் நிற்கும்
போன முறை போன முறையெல்லாம் அதுக்கு முன்ன முறையெல்லாம் எங்களை வரையில.
பாருங்க. இதுல ரோட்டை மாதிரி வந்துட்டு பாருங்க, வெள்ளம் பாருங்க. மெதுவா மெதுவா என்ன மெதுவா போகணும். நடு ரோட்டை பிடிக்க இல்லை இல்லை சார்ஜ் இல்லை போட அங்கால மோட்டர் சைக்கிள் வந்து இதில் நிப்பாடு அண்ணே கேட்போம், தண்ணி கூட அங்கால என்ன கே பண்ணல கே பண்ணல அண்ணா அங்கால தண்ணி கூட வேணா போலாமா?
ஏ இந்த ரோட்டு மட்டும்
ஆ ரைட்டா. ஓ காரா பாரு, கார் பக்குள்ளே எல்லாம் போகும் தண்ணி. மெதுவா மெதுவா போனா சரி,
சந்திக்கிற மோட்டர் சைக்கிள்.
பிள்ளைக்குள்ள போயிடுமே. இன்னும் கொஞ்சம் மெதுவாக எடுக்கலாம் சொல்லிட்டு. ஆ ரைட், அப்படியே போனா சரி. பாருங்க அப்படி கடல் மாதிரி கிடக்கு பாருங்க, சுற்றி வர பாருங்க. யாழ் வளைவு பாருங்க, அந்த முருக நல்லூர் கோயில் வளைவு இருக்குல்ல பாருங்க. நின்றுடுதா பைக் நின்றுடுது.
சைலஞ்சர் தண்ணி ஓடுது கூட விளக்கில் போயிருக்கு நினைக்கிறேன். என்ன கீழே வந்துட்டு பாரு, பைக் நின்றுட்டு ஸ்டார்ட் பண்ணா பாருங்க. பாருங்க பைக்கின் அருவாசியில் மூடிட்டு பாருங்க தண்ணிக்கு. இந்த சைலஞ்சர் தண்ணி போகுது அந்த பைக் சைலஞ்சர் தண்ணி போகுது. அந்த வட்டம் ஒன்று வருது. எங்க எங்க பாருங்க, அதில் கார் ஒன்று வருது பாருங்க.
பைக்கை தரிக்க தண்ணி போடுறோம்.
எங்க?
பைக்கை விட்டு தரிச்சு பாருங்க.